Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
திருட்டு வழக்கில் கைதான தந்தை, போலீஸ் கஸ்டடியில் சிக்கிய மகன், மகனின் சாவுக்கு நீதி கேட்ட வீரத்தாய், மறுநாள் போலீஸ் ஜீப்பில் நடந்த மர்மம், ஒரு குடும்பமே சீரழிந்த துயரச் சம்பவம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ளது தேவா டெக்ஸ் காலனி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் பிருத்திவிராஜ். 35 வயதான இவர் விஏஓவாக பணியாற்றி விருப்பு ஓய்வு பெற்றவர். தற்போது பாஜக சுற்றுப்புற சூழல் அணி விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவராக பொறுப்பு வகித்து கட்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி காலையில் பிருத்திவிராஜ் தனது குடும்பத்தினருடன் பந்தல்குடியில் உள்ள உறவினர் ஒருவரின் இல்ல விழாவிற்கு சென்று இரவு வீடு திரும்பியுள்ளார். அப்போது அவரது வீட்டின் பின்பக்க பூட்டு உடைக்கப்பட்டு வீட்டுக்குள் பீரோவில் வைத்திருந்த 2.60 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 2 ஸ்மார்ட் வாட்சிகள் திருடு போயிருந்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த பிருத்திவிராஜ் வீட்டில் திருடு போன சம்பவம் தொடர்பாக அருப்புக்கோட்டை நகர் காவல்துறையில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட அருப்புக்கோட்டை நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் வீடு புகுந்து திருடியது அருப்புக்கோட்டை அருகே உள்ள குறிஞ்சாங்குளத்தைச் சேர்ந்த 61 வயது மாணிக்கம் என்பதை சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் உறுதி செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பணம் மற்றும் ஸ்மார்ட் வாட்சுகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். மாணிக்கம் மீது ஏற்கனவே திருட்டு வழக்குகள் உள்ளதால் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தியதோடு பட்டதாரியான அவரது மகன் 25 வயதான கர்ணனிடமும் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் தந்தையும் அவரது பட்டதாரி மகனையும் போலீசார் மற்றும் வேறு சிலர் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து வந்த மாணிக்கத்திற்கு இரத்த கொதிப்பு மாத்திரை எடுத்து வருமாறு கர்ணனை போலீசார் அவரது வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் நீண்ட நேரமாகியும் கர்ணன் திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனால் சந்தேகமடைந்த மாணிக்கத்தின் குடும்பத்தினர் பூட்டிய வீட்டிற்குள் சென்று பார்த்த பொழுது வீட்டின் அறையில் கர்ணன் அவமானம் தாங்க முடியாமலும் காவல் நிலையத்தில் அடித்து துன்புறுத்தியதாலும் தூக்கிட்டு விபரீத முடிவை எடுத்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கர்ணனின் தாய் மற்றும் உறவினர் அருப்புக்கோட்டை தாலுகா போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கர்ணனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இதனை அடுத்து கர்ணனின் தாய் தேவி தனது மகனை போலீசார் அடித்து துன்புறுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டதாக அருப்புக்கோட்டை கோட்டாட்சியர் வள்ளிக்கண்ணுவிடம் புகார் அளித்தார். அதன் பேரில் கோட்டாட்சியர் போலீசாரிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து உடற்கூறு ஆய்வு முடிந்து உடலை பெற்றுக்கொள்ளுமாறு உயிரிழந்த மகனின் தாயிடம் அதிகாரிகள் பேசி சமரசம் செய்துள்ளனர். தேவியும் மகனின் உடலை பெற்றுக்கொள்ள அருப்புக்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் முத்துலட்சுமி தலைமையிலான போலீசார் ஜீப்பில் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். ஜீப் பாலவநத்தம் அருகே சென்றபோது திடீரென மகனை இழந்த தேவி ஜீப் கதவை திறந்து குதித்ததாகவும், ஓடும் வண்டியிலிருந்து குதித்ததில் பலத்த காயமடைந்த தேவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். அவரின் உடலை மகனின் உடல் வைக்கப்பட்டுள்ள விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனை அடுத்து தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு உயிரிழந்த தேவியின் உறவினர்கள் குவிந்து போராட்டம் நடத்தினர். அவர்களிடம் மாவட்ட SP விரைந்து வந்து சமாதானம் செய்தார். மகனை தொடர்ந்து தாயும் விபரீத முடிவெடுத்து தன்னைத்தானே மாய்த்து கொண்டதாக போலீசார் கூறும் சம்பவத்தின் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும் என அவரது உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட மாணிக்கத்தின் நெருங்கிய உறவினர்கள் கூறுகையில், மாணிக்கத்தையும் அவரின் மகன் கர்ணனையும் பணம் திருடியதாக ஒப்புக்கொள்ளும்படி போலீசார் அடித்து சித்திரவதை செய்தனர். விசாரணையின் போது கூட போலீஸ் அல்லாத நபர்கள் காவல் நிலையத்திற்குள் புகுந்து மாணிக்கத்தை சரமாரியாக அடித்து சென்றிருக்கின்றனர். இதற்கு காவல் நிலையத்திலிருந்த அதிகாரிகளும் உடந்தையாக செயல்பட்டிருக்கின்றனர். அதற்கான செல்போனில் இருந்த ஆதாரங்களையும் போலீசார் அழித்து விட்டனர். போலீஸ் அடித்து சித்திரவதை செய்த அவமானம் தாங்காமல் தான் கர்ணன் தூக்கு போட்டு தவறான முடிவெடுத்து விட்டான். ஆனால் துணிச்சலுடன் போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுத்த அவரது தாய் தேவியும் ஓடும் வண்டியிலிருந்து குதித்து உயிரை விட்டதாக போலீசார் கதை சொல்கின்றனர். ஆனால் அது நம்பும்படி இல்லை. மகனின் சாவிற்கு காரணமான போலீசாரே தற்போது தாய் தேவியின் உயிருக்கும் யமனாக மாறிவிட்டனர். தற்போது தந்தை கைது செய்யப்பட்டிருக்கையில் தாய் மற்றும் அவரது மகனை இழந்து குடும்பமே நிற்கதியாக நிற்கின்றது. முறையான விசாரணை நடத்தி போலீசாரின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். ஆனால் போலீசாரோ உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை மறுத்து நடந்த சம்பவங்கள் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் அருப்புக்கோட்டை குற்றவியல் நீதித்துறை நடுவர் முத்து இசக்கி முன்னிலையில் தாய் மகன் இருவரது சடலங்களை 2 மருத்துவர்கள் உடற்கூராய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து குற்றவியல் நீதித்துறை நடுவர் முத்து இசக்கி உறவினர்களிடம் விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து 2 பேர் மரணம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. அருப்புக்கோட்டையில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேர் அடுத்தடுத்த நாளில் உயிரிழந்த காரணத்திற்கு போலீசார்தான் காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியிருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.